ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் இது வந்து ஒரு சீரியலாகவே தெரியல, நிஜத்தில் நடக்கிற போலே இருந்தது. உண்மையிலே எங்கேயோ போயிடுச்சுங்க நம்ம Mahanathi இன்றைக்கி கதை எபிசோடு. இந்த அம்மா தூக்கு மாட்டிக்கின்னு போகிறாங்க. அவங்களோட நம்பிக்கை எதையுமே யோசிக்க முடியல, கணவர் மேலே வச்சிருந்த நம்பிக்கை. இங்கே கங்காவும் பாட்டியும் கத்துறாங்க. பாட்டி சொல்கிறாங்க, ரெண்டு புள்ளத்தாச்சி பொண்ணு வச்சுக்கின்னு தப்பான முடிவு எடுத்துக்காதடின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அந்த அம்மா உள்ளே போயிட்டு புடவெல்லாம் எடுத்து தூக்கு மாட்டிக்கும் போது யோசித்து அவங்களே வெளியே வராங்க. அந்த சமயத்தில் வந்து கங்கா காவேரிக்கு சொல்லி காவேரி, விஜய், யமுனா, நிவின் எல்லாருமே வந்துடுறாங்க. வந்ததும் விஜய் வந்து பேசுகிறாரு, என்ன அத்தனை உங்ககிட்ட பேசணும், வெளில உள்ளே வாங்கன்னு கூட்டிகிட்டு போயிட்டு பேசுகிறாரு. என்ன அத்தை இந்த முடிவு எடுக்கிறீங்கன்ட்டு என்னால் ஏற்றுக்க முடியலப்பா. 30 வருஷம் நம்பி ஒரு இடத்துல கூட சந்தேகப்படாத அளவுக்கு இப்படி ஏமாற்றிக்கிறாரு அந்த மனுஷன். என் பிள்ளைங்க அவரை தெய்வமாக நினச்சாங்க, அவர் மட்டும் இந்த சமயத்தில் இருந்தால் நானே கொலை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஆதங்கமாக விஜய்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்காக நீங்கள் செய்தது சரியா? அவர் செய்கிற தவறையே தானே நீங்கள் செய்கிறீங்க. இன்றைக்கி உங்கள் பொண்ணுங்க உங்களுக்காக வாழறாங்க, உங்களுக்காக அவங்க கலங்கி நிற்காம தைரியமாக இருக்கிறாங்க. நீங்கள் ஏதாவது வருத்தப்பட போகிறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியாப்பட்ட பொண்ணுங்களுக்கு நீங்கள் செய்கிறது துரோகம் தானே அத்தை. உன் பேர பிள்ளைங்க வர போகிறாங்க, அவங்களுக்காகலாம் நீங்கள் வாழ தேவையில்லையா? இது போல் ஒரு முடிவு எடுக்கிறீங்க. உங்களுக்கு அதெல்லாம் பார்த்து சந்தோஷமாக இருக்கணும், இல்லை அந்த சந்தோஷம் தேவையில்லைன்னு சொன்னால் நீங்கள் எந்த முடிவு வேணாலும் எடுத்துக்குங்கன்னு தான். சரி மாப்பிள்ளை, என்னை மன்னிச்சிடுங்க, என் பேர பிள்ளைங்களுக்காக நான் வாழ்வேன்னு சொல்லிட்டு சத்தியம் அடித்து தராங்க. நம்ம விஜயும் சத்தியம் வாங்கிக்கின்னு வெளியே கூட்டிக்கின்னு வராரு. இந்த அம்மாவுக்கு கிடைச்ச மருமக பிள்ளைங்க மருமகன் கிடையாது, பிள்ளைங்க போல் அவங்க மேலே அவ்வளோ கேர் எடுத்திருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம் அத்தை வாங்கன்னு சொல்லி வெளியே கூட்டின்னு போகிறாரு. வெளியே கூட்டின்னு போனதான் எல்லாரையும் கட்டி பிடிச்சி அழறாங்க. என்னம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு, இல்லடி நான் தம்பி சொன்ன பேர் தான் புரிஞ்சுக்கினேன், அந்த ஆள் செய்த தவறுக்காக நான் ஏன்டி சாகணும், உங்களுக்காக நான் சந்தோஷமாக வாழ்வேண்டி, இனி சந்தோஷமாக இருப்பேன்னு சொன்னதும் எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. இந்த இடத்துல வந்து காவேரியும் நம்ம விஜய் வெளியே நின்றுக்கின்னு இருக்கும்போது போயிட்டு, அம்மாவை நீங்கள் எப்படி சரி பண்ணீங்க, இங்கேருந்து கூட்டிக்கின்னு போகும்போது அவங்க இருந்த மனநிலை வேறு, உங்கள் கூட பேசிட்டு வரும்போது வேறு மாதிரி இருக்காங்களே, என்ன சரி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறா. என்னென்னு சரி பண்ணனா, அவங்க சாகிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும்போது வாழறதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்குது, அதை சொல்லி புரிய வச்சு இதுதான் உண்மை. சாக ஒரு நிமிஷத்தில் முடிவு எடுத்துடலாம், ஆனால் எவ்வளோ பிள்ளைங்களுக்காக வாழணும்னா அந்த அம்மா அவ்வளோ ஒரு அழகாக வாழலாம். ஏன்னா ஒரு சந்தோஷமான பிள்ளைங்க அந்த அம்மாவுக்கு கிடச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye. இது ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம விஜய் வந்து சாரதா அம்மாவை அணைச்சி பிடிக்கிறதும் சரி, அங்கே தாய் பாசத்தை காட்டுறாரு. இங்கே மனைவி வந்து நம்ம காவேரி அணைச்சி அந்த மார்பில் முத்தம் தரப்போ இங்கே மனைவியை கணவன்ற ஒரு பாசத்தையும் அழகாக கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலேயே சூப்பர் Mahanathi. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.